Hi friends, welcome back to Internet Cafe YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தமிழக அரசு கவர்மெண்ட் ஜாப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த லாக்டவுன் பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வேலை இழந்துட்டு நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் ஒன்று இருக்குது. நம்மளுடைய டெய்லி வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் வந்து update பண்ணிட்டு வரோம். அந்த குரூப்பில் வந்து இந்த வரைக்கும் நீங்கள் ஜாயின் பண்ணாதவங்க வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஜாப் நேம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு கால்நடை அறிவியல் பல்கலைக்கழகத்திலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 49 காலி பணியிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு வந்து வேகன்சி வந்து ரெக்யூர்மெண்ட் வந்து விட்டுருக்காங்க. இதுக்கு வந்து யாரெல்லாம் எலிஜிபிள், எப்படி வந்து அப்ளை பண்ணுறது, என்னென்ன ப்ரொசீஜர்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து இது வரைக்கும் பாருங்கள், யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாலும் உங்களுக்கு புரியாது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் வந்து இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் அந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வந்து பெல் பண்ணி கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் எனபிள் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் இந்த மாதிரி வேலை எப்போ வீடியோஸ் போட்டாலும் மொபைல் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சரி வாங்க நேற்று வீடியோக்குள்ளே போகலாம். Notification Link வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், கிளிக் செக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு துறையில் முதுகலை பட்டம் பெற்றவர்களுக்கு 57,000 ஊதியத்தில் தமிழக அரசு கால்நடை அறிவியல் பல்கலையில் பேராசிரியர் பணிக்கான வேலைவாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு போஸ்டிங் நேம் வந்து பார்த்தீங்கன்னா பல்கலை பேராசிரியர். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா 49 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஸ்டார்டிங் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 57,000 ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு தகுதியும் விருப்பம் உள்ளவர்கள் கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்து அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். நிர்வாகம் வந்து பார்த்தீங்கன்னா கால்நடை அறிவியல் பல்கலைக்கழகம், மேலாண்மை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, பணி உதவி பேராசிரியருங்கிற போஸ்டிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆள் எடுக்கிறாங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 49 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து கல்வி தகுதி, அதாவது குவாலிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு துறையில் வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டம் பெற்றவராக இருக்க வேண்டும்ங்கிற வந்து சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா அரசு விதிமுறைப்படி குறிப்பிட்ட பிரிவு விண்ணப்பதாரருக்கு வயது வரம்பில் தளர்வு அளிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஏதாவது மோர் இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கீழே ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. சொன்ன மாதிரி தான் ஸ்டார்டிங் சேலரியே வந்து பார்த்தீங்கன்னா 57,700 ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் ESBFI வந்து எல்லாமே இருக்குங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்கும் முறை வந்து பார்ப்போம். மேற்கண்ட பணிக்கு விருப்பம் தகுதியும் உள்ளவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட் இருக்குது. இந்த வெப்சைட்க்கான லிங்க்கும் கூட நான் வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த கவர்மெண்ட் வெப்சைட் போவீங்க. அதில் போய்ட்டு இந்த ஃபார்முக்கு கொடுத்துருப்பாங்க, அதாவது அப்ளிகேஷன் ஃபார்ம். அதை ஃபில் பண்ணி 6/8/2020க்குள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய விண்ணப்பம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட சென்றடைகிற மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா the register Tamil Nadu veterinary and animal science university, Madhavaram Milk Colony, Chennai 51. இந்த அட்ரஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சு வைங்க. இதுக்கு நேர்முக தேர்வும் இருக்குங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. நேர்முக தேர்வு மூலம் தகுதியானவர்கள் செலக்ட் செய்யப்படுவாருங்கிறது, அதாவது ரிட்டன் எக்ஸாம் இருக்குங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு அருமையான கவர்மெண்ட் ஜாப்பு. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு எந்த மாதிரி ஜாப்புக்கான வேலை வேணும் அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த கலெக்ட் பண்ணி நான் வந்து தனியாக வந்து ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். நம்மளுடைய சேனல் வந்து பார்த்தீங்கன்னா government job and private job எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணிட்டு வரோம். முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய சப்போர்ட் வந்து கண்டிப்பாக வந்து கொடுங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.